அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் என்று கொஞ்சம் சிறப்பு செய்திகள் என்ன அப்படின்னா, சீனாவை ரொம்ப ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டுருக்குங்க. ஒரு மர்ம நோய் COVID-19 போல் பெரிய அளவுக்கு பரம்பி இருக்கிறது, மருத்துவமனையில் இடங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 3 நாட்களாக ரொம்ப தீவிரமாக வீடியோ பதிவுலாம் வந்தது. சரி, நானும் அலசி ஆராய்ஞ்சி உண்மைத்தன்மை என்ன அப்படின்றலாம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வெளியிடலாமேன்றதுக்காக கொஞ்சம் 2 நாள் டைமும் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரட்டுமேன்ற மாதிரி இன்று இன்னும் பரபரப்பாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஒரு முழுமையான செய்தி தொகுப்போம். அதுக்கப்புறம் அப்படியே கடந்து போனோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய முன்னாள் இராணுவ வீரர்கள் வந்து அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கு வேட்டு வச்சுட்டே இருக்கிறாங்க. இது அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு கவலை அளிக்கக்கூடிய செயல்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா, பத்திரிகைகள் என்று பல சிறப்பு செய்திகள் இன்றைக்கி நிறைய செய்திகள் இன்றைக்கி பெரிய சர்ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சீனாவில் ஒரு புதிய வகையான வைரஸ்ங்க. அது பேர் வந்து HMPVன்னு சொல்கிறாங்க. ஹியூமன் மீட்டாபினாமினோ வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ஹியூமன் மீட்டாபினாமினோ வைரஸ் வந்து பெரிய அளவுக்கு அதாவது அவுட் பிரேக், சுவாச கோளாறு, காய்ச்சல், தலைவலி, சளி, எல்லா பிரச்சனைகளும் இருக்காம். அதாவது COVID-19க்கு என்னென்ன இருந்ததோ அதை விட அடிஷ்னலாக இன்னும் ஒரு 2-3 பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு சீனாவுடைய ஊடகங்கள் சொல்லலை. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் என்னென்னா, அங்கே மருத்துவமனைகளில் போதிய அளவுக்கு இடமில்லை, அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவுகள் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த குழந்தைகள் மட்டும் இல்லாமல் எல்லா வயதினரும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பரவிட்டுருக்கின்றாங்க. இதை ஏன் ரொம்ப சீரியஸாக எடுத்து இப்போ ஒரு சில ஊடகங்கள் வந்து ரொம்ப இதாக சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, கடந்த 3 நாட்களாகவே இந்த வீடியோ பதிவுகளும் பிரச்சனையும் வரதான் செய்யுது. எக்ஸ் தளத்திலேயே ஒரு சில நியூஸ் வந்து பொய் நியூஸாக இருந்தது அப்படின்னா கீழே கம்யூனிட்டி நோட் சொல்லுவாங்கள்ல, அந்த கம்யூனிட்டி நோட்டில் இன்னும் சீனா உறுதிப்படுத்தலை, இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் தான் சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு உறுதிப்படுத்தாத தகவல் அப்படின்றத முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் இது வந்து 100% உண்மை அப்படின்லாம் சொல்ல, கம்யூனிட்டி நோட்லேயே ஒரு சில வீடியோ பதிவுகள் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ என்ன ஒரு பயம் அப்படின்னா, இதே மாதிரி தான் 2019-20லேயும் குறிப்பாக 2019 சீனா வந்து சொல்லாமல் விட்டு விட்டு மறைச்சி பெரிய அளவுக்கு உலகத்தையே ஒரு ஆட்டி படைத்து பல அது என்ன சொல்கிறது, பொருளாதார தடனே வருது பாருங்கள். வீட்டை விட்டு வெளியே வராத அளவுக்கான தடைகள்லாம் விதித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு சகஜ நிலைமைக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லா நாடுகளும் அப்போ விழுந்த பொருளாதார தாக்கம் தான். அப்பையும் இந்த ரஷ்யா உக்ரைன் வாரும், அதுக்கப்புறம் இஸ்ரேலினுடைய போரும், இதுதான் வந்து இன்றைய நிலைமைக்கு நம்ம பொருளாதார மாற்றத்திற்கு மிகப்பெரிய ஒரு காரணம். அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. எல்லா நாடுகளுமே வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. மறுபடியும் இப்படி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லை. அதாவது லாக்டவுன் இப்போ ஞாபகம் வருது பாருங்கள், மறுபடியும் லாக்டவுன் போட்டுருவாங்களான்ற ஒரு பதற்றம். இதில் இந்த மனிதர்களை தாக்கக்கூடிய குறிப்பாக மிட்டாபினாமினா வைரஸ் வந்து இன்னும் முன்பு இருந்ததை விட ரொம்ப அதிகமான அளவுக்கு வேகமாக பரவுதுன்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் பெரிய அளவுக்கு வந்து கான்சன்ட்ரேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பதிவுகளும் சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்கலாம். இன்னும் சீனா தரப்பில் இது என்னன்னு கூட கண்டுக்கல, இதை பற்றின விளக்கங்கள் கூட கொடுக்கல. இப்போதைய நிலைமைக்கு இந்த வீடியோ பதிவு சீனா அதிகாரப்பூர்வமாக வெளியிடாமல் மற்ற ஊடகங்களும் மற்ற பத்திரிகைகளும் வெளியிடுறாங்க. ஆனால் எக்ஸ் தளத்தில் இந்த ஒரு செய்தியை இப்போதைய நிலைமைக்கு உறுதிப்படுத்தலை. இல்லை, இந்த வீடியோ பதிவு இன்னும் முழுமையாக உறுதிப்படுத்திய தகவல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம பரபரப்பின் உச்சிக்கு செல்லாமல் இது ஒரு செய்தியாக கடந்து செல்லலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் ஏன் அப்படின்னா, இப்போ சமீப காலமாக நிறைய ஃபேக் நியூஸ் எல்லாம் எந்த ஒரு நாடு பிடிக்கலையோ அந்த நாடுக்கு எதிரான ஃபேக் நியூஸ் வந்து நிறைய பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய இன்னொரு தாக்கம் கூட சொல்லலாம். நம்ம நேற்றைய பதிவில் கூட பேசியிருந்தோம், பஷர் அல் அசாத் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து பாய்சன் கொடுக்கப்பட்டு ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிறார்ன்றது மாதிரி. அதே மாதிரி தான் எக்ஸ்தலத்தில் கம்யூனிட்டி நோட்டுன்னுவாங்க, பொய் செய்தி கொடுத்தாங்கன்னா அதுக்கு கம்யூனிட்டி நோட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு சில டெலிகிராம் அக்கௌண்ட், அந்த ஜெனரல் SVR அப்படின்ற ஜெனரல் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பர்பஸாகவே புட்டினுக்கு உடம்பு சரியில்லை, புட்டினுக்கு புற்றுநோய், புட்டினுக்கு பேசினா காது அடைக்குது, அவருக்கு வந்து ஹார்ட் பிரேக், இந்த மாதிரியான பொய் செய்திகள் வெளியேறவங்க தான் இந்த மாதிரியான செய்திகளும். அதாவது பஷர் அல் அசாத்துக்கு உடம்பு சரியில்லை, இருமுனா இருமல் வருது, பேசினா பேச்சு வருது, மூச்சு விட்டால் மூக்கிலேருந்து காற்று வருது, பேசினா நம்ம காதில் போயிட்டு அவர் செவியில் போய் அடையுது, இந்த மாதிரியான செய்திகளை சொல்லி பரபரப்பாக்குறாங்க. பட் அந்த செய்தி உண்மை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அந்த பரபரப்பாக இருக்கக்கூடிய சம்பவம். அப்படியே நம்ம அமெரிக்காவுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, அமெரிக்கா இந்த சைபர் ட்ரக் தாக்குதல் நடந்தது இல்லையா, அந்த சைபர் ட்ரக் தாக்கல் நடத்தினது மேட் லிவர் பெர்கர். இந்த மேட் லிவர் பெர்கர் யார் அப்படின்னா, அவன் ஏற்கனவே இராணுவத்தில் ஒர்க் பண்ணவன் தான். அதற்கு முன்பு அந்த டெக்சாஸ் வேலையில் கூட பெரிய அளவுக்கு உள்ள ஒரு ட்ரக் ஒன்று உள்ளே போயிட்டு தாக்கல் நடத்தினா இல்லையா, அவனுமே அதுக்கு முன்னாடி இராணுவத்தில் வேலை செஞ்சவங்க தான். அதுவும் ஒரு படி மேலே போயிட்டு இந்த ட்ரம்ப்போட ஹோட்டலுக்கு வெளியே இந்த சைபர் ட்ரக் வெடித்து சிதறிச்சு இல்லையா, இதில் இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. இன்டெலிஜென்ஸ் செக்ஷனில் இங்கே பல வருடம் இருந்துட்டு அதுக்கப்புறம் உக்ரைனுக்காக நியமிக்கப்பட்டவராம். உக்ரைனில் போயிட்டு இது மாதிரி பழைய திட்டங்களை எங்கெங்கே குண்டு வெடித்து தகர்ப்பது, உக்ரைனுக்கு போயிட்டு ஃபைட் பண்ண வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அடிப்படையில் இவங்க அமெரிக்கா நியமித்த ஒரு நபர் அப்படின்னு இன்னொரு பத்திரிகைகளில் சொல்லியிருக்காங்க. இந்த நபர் தான் அங்கே போயிட்டு மாஸ்கோவுக்குள் வைப்பதற்கு திட்டமிடுவதற்கு பதிலாக இங்கே ஒரு ட்ரையல் எடுத்துகிட்டு போகிற போல். அங்கே உக்ரைனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு பதில் இப்படி தான் வெடிக்கணும்னு ஏதோ ட்ரையல் எடுத்துகிட்டு பாரா என்னன்னு தெரியல. கரெக்டாக பாருங்கோ, ட்ரம்ப்போடைய ஹோட்டலுக்கு வெளியவே தாக்கல் நடத்தியிருக்கு. அதனால் இது எந்த கோணத்தில் விசாரிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து பைடனுடைய உள் ஆட்களில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, என்ன பைடனுக்கு பிடிக்காத ஆள் தானே இவர், வந்தால் உக்ரைனுக்குள்ள சண்டையை நிறுத்தணும்னு வேற சொல்கிறாரு இல்லையா, அதனால் இவருக்கு எதிராக வேலை செஞ்சிடலாம், ஏதாவது ஹோட்டல் திறப்புக்கு ஏதாவது வந்தாருன்னா அப்போ முடிச்சிடலாம், இல்லை அவர் ஹோட்டலுக்கு அவரே வந்தாருன்னா அப்போ முடிச்சிடலான்ற அடிப்படையில் கூட இந்த ஒரு சைபர் ட்ரக்கை கொண்டு வந்து நிறுத்திருக்கலான்ற அடிப்படையிலையும் விசாரணை செய்கிறாங்க. ஆனால் இவர் உக்ரைனில் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அடிப்படையில் இந்த மாதிரியான ஒன்றுகளை சுமந்து மாஸ்கோவுக்குள்ளே தாக்கல் எப்படி நடத்துவது என்ற திட்டம் தீட்டுவதற்காக அனுப்பப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. பரபரப்பான செய்தி. அது சம்பவம் நம்பர் 1. பல சம்பவத்தை நேற்றே அடிக்கிட்டேன், ஒரு 4 சம்பவத்தை அடிக்கிட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு 3 சம்பவத்தை அடுக்கிறவங்க கிட்ட. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, ஃப்ளோரிடா மாகாணத்தில் ஒருத்தனை தனிப்பட்ட முறையில் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள், AR rifle style, இன்னும் 2-3 ஆயுதங்கள்லாம் வந்து கைப்பற்றியிருக்கிறாங்க. இவன் யார் அப்படின்னா, இவன் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நபர். இஸ்ரேலுக்கு ஆதரவாக போராடுகின்ற நபருக்கு ஒரு பெரிய இயக்கங்களே இஸ்ரேல் ஆர்கனைசேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு நபர். அதனால் இவர்கிட்ட எப்படி கன் வந்தது அப்படின்ற கோணத்துலேயும் வந்து விசாரணை பண்ணுறாங்க. இந்த விசாரணை கோணத்தில் வேறு யாராவது இஸ்ரேல் நபர்கள் மாட்டுகிறார்களா அப்படின்னு இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. ஸோ நேற்றைய ஆங்கிள் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நபர் ISISஆல் ஈர்க்கப்பட்டு தாக்கல் நடத்தப்பட்டது சொல்லப்பட்டது நேற்றைய ஆங்கிள். இன்று இன்னொரு தகவல், இது சம்மந்தம் இல்லாதீங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் ஃப்ளோரிடாவில் இந்த ஒரு நபர் இஸ்ரேலுக்கு ஆதரவான நபரும் இந்த மாதிரி செய்திருக்கிறான்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. சரி, இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இது சம்பவம் நம்பர் 3. அமெரிக்காவில் கேமரூன் ஜான் வேஹினஸ், இவர் வயசு 20, யூஎஸ்னுடைய ஆர்மி சோல்ஜர். என்ன பண்ணியிருக்கான், இப்போ நேற்று ஒரு நாளைக்கு முன்பு கைது பண்ணியிருக்காங்க. சைபர் கிரிமினல் வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. ரொம்ப சென்சிட்டிவ் டேட்டாவெல்லாம் வந்து ஈஸியாக எடுத்திருக்கான். எப்படி எடுத்திருக்கான்னா, ட்ரம்ப் அவர்கள் ஃபோனில் பேசுகிறது, வைஸ் பிரசிடென்ட் கமலா ஹாரிஸ் அவர்கள் ஃபோனில் பேசுகிறது, இந்த முக்கியமான டேட்டாலாம் எடுத்து ஆன்லைனில் பெரிய அளவுக்கு வந்து வெளியிடுறது, அதை வந்து காசுக்கு விற்கிறது, மற்ற ஏஜென்ட்ஸ் அது மாதிரி நபர்களாக இருக்காங்களா அவங்களுக்கு விற்கிறது. இது இல்லாமல் 15 முக்கியமான கம்பெனிஸ், AT&T, Verizon, இது மாதிரி முக்கியமான கம்பெனிகளோட ஆன்லைன் ஃபார்ம் முக்கியமான ஆவணங்கள் மீதியெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் திருடி பெரிய அளவுக்கு விற்கிறது. அதனால் ஃபெடரல் இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி மல்டிபிள் ஐ ப்ரொஃபைலை வந்து இவன் டார்கெட் வைத்து பெரிய அளவுக்கு எடுத்து அந்த ப்ரொஃபைலெல்லாம் எடுத்து வெளியிட்டிருக்கான். அவனுக்கு வயசு எவ்வளோ? 20 வயசு தான். 20 வயசில் இராணுவத்தில் இருந்திருக்கான். சேர்ந்த உடனே இந்த மாதிரியான பலிய வேலைகள்லாம் செய்திருக்காங்க. FBI வந்து ஷாக்காகி பார்க்குறாங்க, டே யாரா நீங்களா, எங்கேருந்துரா இது மாதிரி புதுசு புதுசாக கிடைக்கிறீங்க அப்படின்னு ஷாக்காக பார்க்குறாங்க. கடந்த இந்த ஜனவரி 1, 2026 அமெரிக்காவோட ஒவ்வொரு தகவலும் பார்த்தோம் அப்படின்னா ஆட்சி படிக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். சரி, இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் தகவல் அடிப்படையில் பார்த்தோன்னா இன்னொரு தகவலுமே சொல்கிறாங்க. அதாவது அமெரிக்காவுடைய CIA இருக்காங்க இல்லையா, இந்த CIA வந்து பெரிய வேல்யூபிள் கிஃப்டெல்லாம் நிறைய வாங்கியிருக்காங்களாம். வேல்யூபிள் கிஃப்ட் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிரதமராக, ஒரு நாட்டுடைய பிரதமராக இல்லை அதிபராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கும்போது யாராவது ஒரு நபர்கள் வந்து பரிசு பொருட்களை கொடுத்தாங்கன்னா அந்த பரிசு பொருட்கள் வந்து அரசாங்கத்துக்கு தான் சொந்தம் பெரும்பாலும். அதை என்ன பண்ணுவாங்க, ஒன்று ஏலத்துக்கு விடுவாங்க, அதுக்கப்புறம்னா அரசாங்கத்துடைய கஜானா போய் சேர்த்திடுவாங்க. இது இந்தியாவில் ஒரு செய்தியுமே கூட வந்தது. அது இப்போதைக்கு அந்த செய்தியை வேண்டாம், நான் இந்த செய்தியை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் அந்த CIA என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான நபருக்கு, ஒரு பெண் சிஐனுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபருக்கு $30,000 மதிப்புள்ள ஒரு ஜுவல்லரி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு நபருக்கு பார்த்தோன்னா 65,100 மதிப்புள்ள அந்த பிரேஸ்லெட் மாதிரி, அதாவது டைமண்ட் மதிப்புள்ள டைமண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. 7,400 மதிப்புள்ள ரோலக்ஸ் ஏர்கிங் வாட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே டாலர் மதிப்பில் சொல்கிறேன் நான். ரோலக்ஸ் ஓஸ்டர் டேட்டா ஜஸ்ட்னு சொல்லிட்டு இன்னொரு லேடிக்கு வந்து $12,500 மதிப்பில் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த CIA எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமே இல்லைகளாக ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் இது மாதிரி ரகசியமான பெரிய அளவுக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கியிருக்காங்க. மேபி அங்கே ஏதாவது சலுகைகள் செய்திருக்காங்களா என்ற கோணத்தில் பார்க்குறாங்க. சரி, இதையெல்லாம் சொல்லும்போது இன்னொரு தகவலும் வெளியே வந்தது. குறிப்பாக பைடன், ஜில் பைடன் அவர்களுக்கு 2023-24 வருடத்தில் விலை உயர்ந்த கிஃப்டெல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த கிஃப்ட்டை வந்து எப்பயுமே வருஷம் முடிஞ்சால் அது பொது வெளியில் எவ்வளோ வந்ததெல்லாம் சொல்லுவாங்க. பட் அவங்க அரசாங்கமே என்னால் சொல்லலை. அரசாங்கம் மாறுது இல்லையா, இந்த தடவை வந்து வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டதில் எல்லா உலகத்திலே ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இந்தியா சார்பாக இந்திய பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்த பரிசு தான் வந்து மிக உயர்ந்த பரிசாக சொல்கிறாங்க. அதாவது $20,000 மதிப்புள்ள ஒரு நெக்லஸ், வைர நெக்லஸ், 7.4 கேரட் உள்ள வைர நெக்லஸ், இந்திய மதிப்பில் 17 லட்ச ரூபாய் மதிப்புடைய அந்த வைர நெக்லஸ் தான் அதிகமான அளவு கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்தது உக்ரைனுடைய அம்பாசிடர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஒரு $14,063 மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் பிரசிடெண்ட், அந்த எகிப்தினுடைய ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்லுவாங்க, அவங்க $4,510 அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் $7,100 மதிப்புள்ள இப்போ யான் ஷோ கியூல் இருக்கிறார்ல, ஆச்சு அவரை கைது பண்ண போகிறாங்கன்றாங்க, அவர் வந்து கொடுத்துருக்கிறார் தென்கொரியாவிலிருந்து. மங்கோலியாவிலிருந்து $3,495 சம்திங் வந்து கொடுத்துருக்காங்க மங்கோலியன் பிரைம் மினிஸ்டர். அப்புறம் சுல்தான் ஆஃப் புரூனி அவர்கள் $3,300 பக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் அடுத்தது ஃபைனலாக விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூட $2,400 வந்து கொடுத்துருக்கிறார். பாரு, அவங்களால சலுகை பெற்ற ஆள் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி $2,400 தான் கிஃப்ட்டு கொடுத்துருக்கிறார். பட் பிரதமர் மோடி அவர்கள் $20,000 மதிப்புள்ள ஒரு நெக்லஸை கொடுத்துருக்கிறாருன்னு பெரிய அளவுக்கு வைரலாக பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்கப்பா. 17 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட். ஆனால் இது எல்லாமே அரசாங்கத்துக்கு தான் சேரும். பட் அந்த நெக்லஸ் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து ஜில் பைடன் ஜில்லாக கேட்டிருக்கிறாரா. அவங்க ஜில் ஜில்னு கொடுக்குறாங்களா இல்லை ஜெல் ஜெல்னு போயிட்டாங்க.
வழக்கம் போல் அங்கே வச்சிடுறாங்களான்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த யான் ஷியூ ஹியூல் அவர்கள் $7,100 மதிப்புள்ள அளவுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவருக்கான கைது வாரண்ட்டை பிறப்பிச்சிட்டாங்க. கைது வாரண்ட்டை வந்து ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு மாளிகையை சுற்றி அங்கே இராணுவம் வந்து பாதுகாப்புக்கு நிற்கும். ஒரு 2100 போலீஸுக்கு மேலே உள்ளே போயிட்டு கைது பண்ணணுன்னு போகிறாங்க. ஆனால் இராணுவம் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு அதுக்கான அதிகாரங்கள் இல்லை, அதாவது இராணுவத்தை மீறுற அளவுக்கு காவல்துறைக்கு அதிகாரங்கள் இல்லைன்னு தடுக்கிறாங்க. 7 மணி நேரமாக காவல்துறை உள்ளே நுழைய முற்படுகிறது, இராணுவம் உள்ளே அனுப்ப மறுக்கிறது. ஒரு பெரிய ஒரு அமைதியற்ற ஒரு சூழ்நிலை யான் ஷியோக்யூல் அவரோட கட்டடத்துக்கு அந்த சுற்றி அந்த பில்டிங்கை சுற்றியும். யான் ஷியோக்யூலோட அவரோட லாயர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து முழுக்க முழுக்க அநாகரிகமான செயல், ஒரு அதிபரை வந்து இது மாதிரி தான் நடத்துவீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டு நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோன்னு இருக்காங்க. நீங்கள் வழக்கு தொடுக்குவீங்களோ வழக்கு தொடுக்காமல் இருப்பீங்களோ, ஆணைக்கு மதிப்பளிங்க, வந்து கைதாங்கன்னு கேட்குறாங்க. பட் அவர் வந்து கைதாகாமல் இன்னும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இன்னும் 2100 போலீஸ் வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் ஒரு 4 நாளைக்கு கொஞ்சம் டீ பிரேக் கொடுத்துருந்தாங்க, போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மறுபடியும் இன்றைக்கி காலையிலேருந்து தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எல்லை பகுதியில் டமார் டுமார்னு துப்பாக்கி சத்தம் கேட்டுட்டு தான் இருக்குது. அதை நான் உறுதிப்படுத்திட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு வந்த தகவல் அடிப்படையில் மறுபடியும் தொடங்கிட்டாங்கன்ற மாதிரி ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. நான் அதிகாரப்பூர்வ தகவல் வந்தது அப்படின்னா உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறேன் நான். இப்போ நம்ம அப்படியே ஐரோப்பாவுடைய செய்திகளை கடந்து போகிறோம். நம்ம ஐரோப்பா செய்திகளில் முதல் செய்தி என்ன அப்படின்னா, நார்வே வந்து பெரிய ஒரு ஷாக்கிங் கொடுத்துருக்காங்க. 2024 கார் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கல்ல, கார் பர்ச்சேஸில் 10ல் ஆவரேஜாக 10ல் 9 கார் வந்து எலக்ட்ரிக் கார் மட்டும்தான் வாங்கியிருக்காங்களாம். ஒரே ஒரு கார் மட்டும்தான் பெட்ரோல் காராக, அதுவுமே டீசல் கார் கூட கிடையாதான். அப்போ நார்வே முழுமையாக எலக்ட்ரிக் கார் வந்து வாங்கியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக வரக்கூடிய 2025 வேல்ஸ்வேகன், டொயோட்டோ இவங்க எல்லாமே, டெஸ்லா எல்லாமே 100% எலக்ட்ரிக் வாகனம் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா டார்கெட்டாக. No gas and diesel petrol car வந்து சுத்தமாக கிடையாதுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நார்வேனுடைய ஈவியினுடைய அசோசியேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நாங்கள் பெரிய அளவுக்கு வரவேற்கிறோம், எங்களுடைய நியர் ஃப்யூச்சரில் இது ஒன்லி நாங்கள் எலக்ட்ரிக் மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதாவது கேஸால் இயங்கக்கூடிய கார்களும் இதுக்கப்புறம் கிடையாது, ஃபாசில் ஃபியூலை வந்து நாங்கள் பெரிய அளவுக்கு கேன்சல் பண்ணலான்றோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரிய முடிவுங்க. இந்த மாதிரியான முடிவை நோக்கி எல்லா நாடுகளும் நகர ஆரம்பித்தது அப்படி என்றால் இந்த பெட்ரோல் டீசலை வைத்து தான் இந்த உலகத்தில் பெரிய தாக்கம் ஏற்படுகிறது, ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மிடில் ஈஸ்ட் இதை வைத்து தான் பெரிய அளவுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாற்றம் பெரிய அளவுக்கு வந்துடும். ஐரோப்பாவுடைய நோக்கமே 2029 முழுமையாக எலக்ட்ரிக் வாகனத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதில் எல்லா நாடுகளும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஏசிய நாடுகளில் இந்தியா எல்லாமே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதில் சீனா வந்து ரொம்ப ஆதிக்கமாக அதிகமான அளவுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாங்குறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, குளோபல் சேஞ்சஸ், அதாவது கிளைமேட் கிரைசிஸுக்கான ஒரு கூட்டம், கிளைமேட் சேஞ்சஸ்க்கான ஒரு கூட்டம் நடத்தினாங்க இல்லையா? அந்த கூட்டத்தில் இழப்பீடுக்காக 1.6 ட்ரில்லியன்லேருந்து 2 ட்ரில்லியன் வரைக்கும் கேட்டிருந்தாங்க ஏசிய நாடுகள் சார்பாக, அந்த இழப்பீடுகளை சமாளிப்பதற்காக. ஆனால் அந்த கூட்டமைப்பு எவ்வளோ நிதியை ஒதுக்குனாங்க அப்படின்னாங்கன்னா வெறும் 300 பில்லியன் அளவுக்கு தான் ஒதுக்குறாங்க. ஸோ கேட்டதில் 10% கூட ஒதுக்கலை. பெரிய அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல மற்ற நாடுகள் எல்லாம் கொஞ்சம் பின்னடைவு நிறையா வந்து சந்திக்கிறாங்க. இனியோ ஐரோப்பா நாடுகள் மிக வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது எலக்ட்ரிக் வாகனங்களை நோக்கி முன்னேறிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும் நம்ம. அதே போல் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பாக லூகாயில், அதாவது ரஷ்யாவுடைய லூகாயில் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்களும் இன்னும் முக்கியமான நிறுவனங்கள் மீது ஒரு சைபர் அட்டாக் நடத்தியிருக்காங்க. அதனால் நேற்று நிறைய நிறுவனங்கள் பணத்தை எடுக்க முடியாமல் நிறைய தடுமாறினாங்க. பெரிய அளவுக்கு ஒரு சைபர் அட்டாக் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ரஷ்யா தரப்பில் இதுக்கு புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் யாராவது, அதாவது இலீகல் செக்ஸ் அப்படின்னா வேறு யாராவது இல்லீகலாக வந்து கே அடிப்படையில் ஏதாவது செக்ஸுகள் அதில் வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, அவங்க கேன்னு அடிப்படையில் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 50,000 ரூபாய்க்கு மேலே ஃபைன் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இல்லீகல் செக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறதுனால UAE என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 2025 ஜனவரி 1லிருந்து இனி மரபணு சோதனை, கல்யாணம்னு ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஆண் பெண் இரண்டு பேருமே வந்து மரபணு சோதனை உட்படுத்தப்பட்டு அந்த மரபணு சோதனையில் வந்து சக்ஸஸ் ரேஷியோ வந்தால் மட்டும்தான் கல்யாணம் பண்ணுற உத்தரவு. இது ரொம்ப காலமாக UAEயில் வந்து போராடிட்டு இருந்தோம். இந்த ஒரு போராட்டம் இப்போ நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்னு இருக்காங்க. ஏற்கனவே போன வருஷம் மட்டும் ஒரு 800 பேர் பக்கம் இதில் எடுத்திருந்தோம். 800 பேர்த்தில் 80% மேலே சக்ஸஸ் ஆகிருக்கு, மீதி 14% மேலே ஃபெயிலியர் ஆகிருக்குன்ற சொல்லியிருக்காங்க. இந்த ஃபெயிலியர் அப்படின்னும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வளர்கின்ற காலகட்டத்தில் யாருக்கு என்ன விதமான நோய் இருக்குன்னு தெரியல, இதெல்லாம் தெரியாமல் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி ஃப்யூச்சர் அவங்களால வந்து கரெக்டாக கட்டமைக்க முடியாது. ஃப்யூச்சருக்கு முன்னாடியே ஒரு ஆண்மை இருக்கா இல்லையா, வேறு ஏதாவது நோய் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பரம்பரை வியாதிகள் இருக்கா, அதுங்களுக்கு பெண்களுக்கு இருக்கா, குழந்தை பெற்றிருக்க முடியுமா முடியாதா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் முன்கூட்டியே தெரிஞ்சது அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளையே முன்கூட்டியே அங்கே தவிர்த்தரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவில் ஒரு வகையில் கொண்டு வர்றது நல்லதுன்னு கூட நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில எய்ட்ஸ் உள்ள நபர்களே தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஸ்டோரியும் நிறைய இருக்குது. அப்படின்னும் போது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். டெஸ்டிங் எடுத்து எல்லாம் கரெக்டாக இருக்கிறாரா இல்லையா, எல்லாம் இருக்காரா, தண்ணி அடிக்கிறாரா இல்லையா, ஆண்மை இருக்கிறதா இல்லையா, மற்ற என்னென்ன நோய்கள் இருக்கிறது, தேருமா தேராதா, நிறைய விஷயங்கள் கேட்டாங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே கூட தெரிஞ்சுக்கலாம்ல. பட் இதில் இன்னொரு நெகட்டிவ் இம்பேக்ட்டுமே கூட இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி UAE வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் இதை பெரிய அளவுக்கு நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோன்னு இருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு செய்தி, தைவான் இருக்கக்கூடிய எவர் கிரீன் அப்படின்ற ஒரு ஷிப்பிங் கம்பெனிங்க. இந்த ஷிப்பிங் கம்பெனி 20 மாத சம்பளத்தை போனஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஜனவரி 2025 அதுவுமா 20 மாத சம்பளம் பெரிய அளவுக்கு போனஸாக கொடுத்துருக்காங்க. உகாண்டா அரசாங்கம் தங்கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வுடைய அதாவது கண்டுபிடிச்சிருக்காங்க புதுசாக 12 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள தங்க இருப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை விட அதிகமாக இருக்குன்ற மாதிரி கூட சொல்லியிருக்காங்களாம். அவ்வளோதான், உகாண்டா இனி என்ன ஆக போக தெரியல. தொடர்ந்து தங்கத்தினுடைய இருப்பு வந்து அதிகமாக சொல்லிகிட்டே தாங்கிறாங்க. ஒரு பக்கம் சீனா ட்ரில்லியன் கணக்கில் சொல்கிறாங்க, இவங்க பர்கினோ ஃபேஷியோ எல்லாருமே பெரிய பர்கினோ ஃபேஷியோன்ற பாருங்கள், எல்செல்வடார், இவங்க எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தங்க விலை குறையிற மாதிரி இல்லையே, நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது. எல்லா நாடும் புதுசு புதுசாக புதைப்படிமங்கள் கிடைச்சிட்டே தான் இருக்குன்னு சொன்னாலுமே போயிட்டு தான் இருக்குது. இலங்கை செய்தியோட முடிக்கிறேன் நான். இந்தியா இலங்கைக்கான ஒரு பகுதி இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, யாழ் தீபகற்பம்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் காரைநகர் படகு தளத்தை மேம்படுத்துவதற்காக 8.4 கோடி நிதியை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கை மீனவர்கள் வாழ்வாதார வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு பிரகாசமாக இருக்குன்ற அடிப்படையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.